பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. ஆடி 8ஆம் தேதி சர்வ அமாவாசை, ஆடி 23 பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோமானால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார், சூரியன் புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு பகவான் கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது சந்திரன் 2.25 நாள் இருப்பார். மாத இறுதியில் சந்திரன் மேஷத்தில் அமர்ந்து பலனை தருகிறார். சுக்கிரன் 10 நாள் ரிஷபத்தில் இருக்கிறார், மீதி 21 நாள் மிதுனத்தில் இருக்கிறார். புதன் வக்ரம் ஆடி 8ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மற்றபடி செவ்வாய் 12 நாள் மட்டும்தான் சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி கன்னிக்கு சென்று விடுகிறார் 19 நாள். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். வாங்க, அந்த ஆடி மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது the best அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய இதை நீங்கள் ஒரு வரி விடாமல் நீங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கேட்கணும், பயனடையணும்னு சொல்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போ இந்த ஆடி மாத கிரகங்கள் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறாரா? அதுதாங்க மெயின். ராசிநாதன் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கிறார், 10 நாள் ஆட்சி பெற்றிருக்கார். மீதி இருக்கக்கூடிய 21 நாளும் இரண்டாம் இடத்தில் குருவோடு இணைந்திருக்கிறார், தனகாரகனோடு இணைந்திருக்கிறார். அது இன்னும் சிறப்பு.
ஆதலால் ராசிநாதன் நன்றாக இருப்பதில் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம், சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் இந்த ஆடி மாதம் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன பாருங்க. உங்களுக்கு குரு பகவான் நல்லவர் இல்லை என்று சொன்னாலும் கூட இந்த ராசிக்கு இரண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருப்பது தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். அதுவும் ராசிநாதனோடு சுக்கிரனோடு குரு இணைவு என்பது மாபெரும் சிறப்பு. அப்போது சுபீட்சமான ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்று சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எது பேசினாலும் சரியாக வந்துடுங்க. Time is the factor. அதாவது நேரம் தான் பொன் போன்றது. அப்போ அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர் இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இது விளங்கப் போகிறது. சாதனை படைக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். குடும்பத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி, நல்ல பண வரவு, பண மழை பொழியக்கூடிய ஒரு மாதம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள். அது மட்டுமா? ராகு பாருங்க, 10ல் இருந்து குரு 10ல் இருக்கிறதே பெரிய விஷயம் ராகு. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் பெரிய விஷயம். பழம் நழுவி பாலில் விழுந்த கதை. அப்போது தொழிலில் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி விடுவார். 10ஆம் இடம் தொழில் உத்தியோகம். அப்போ 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறான்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார், தொழிலை விருத்திப்படுத்துவார். இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, பதவி உயர்வு, இப்படி நல்ல சலுகைகள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு அமையப்போகிறது. இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், 10க்குடைய சனி பகவான் 11இல் இருக்கிறார். அது இன்னும் சூப்பரோ சூப்பருங்க. சனி பகவான் எந்த ஒரு கிரகத்துக்கும் 11ஆம் இடம் அற்புதமான இடம். அப்போ 11இல் சனி இருக்கிறார் என்று சொன்னால் பொருளாதார சுபீட்சம் கண்டிப்பாக வரப்போகுது. உங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் வந்து கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வெளிநாடு போகிறவங்களும் நல்ல அங்கே அந்நிய பொருளாதாரத்தை அதாவது சம்பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இல்லை உயர்கல்விக்காக போனாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சாதிக்க போகிறீங்க. நிச்சயமாக ரெட்டிப்பு வருமானம் என்று சொல்வதை விட இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மும்மடங்கு வருமானம், மும்மடங்கு பணமழை பொழியப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 12 நாள் செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 19 நாள் 5ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் சொந்த வீடு வாசல் வாங்கக்கூடிய இல்லை வீடு வாசல் அமைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்று ஃப்ளாட்டு வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம். இப்படி ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் செய்யக்கூடிய நிலை வரும். அல்லது அட்லீஸ்ட் பிறந்த இடத்துல பூர்வீகத்திலேயாவது வீடு கட்டக்கூடிய ஒரு சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்துவார் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா பூமிகாரகனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. 7ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி 4இல் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் 19 நாள் அமர்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் இடம் வாங்கவோ பூமி வாங்கவோ சிறப்பான காலம், அற்புதமான நேரம். குரு பார்வை என்று எடுத்துக்கொண்டால் 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்லலாம். அடுத்தது 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போ 8ஆம் இடத்தை நிலை குரு பார்வையில் இருக்காருன்னு சொன்னால் ஒரு கடன் வாங்குறீங்க, கடனை ரீபே பண்ணணும், இஎம்ஐ கட்டணும், பேலன்ஸ் பண்ணணும், அதாவது குடும்பத்தை இந்த மாதம் நல்லபடியாக ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படுத்தும். எந்த ஒரு சுணக்கமோ ஒரு தொய்வோ ஏற்படாது. மாறாக சுபீட்சத்தை தரக்கூடிய ஒரு நேரம். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்போவோ ஏதோ ஒரு காலத்தில் ஒரு பொருளை தொலைச்சிருப்பீங்க, அந்த பொருள் திரும்ப கிடைக்கும், தேடி வரும். அது கேஷாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒன்று விலை உயர்ந்த ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. சூரியன் பாருங்கள், நாளுக்குடைய சூரியன் தன்னுடைய வீட்டுக்கு 12ல் வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க ஏதாவது சொத்து பத்து விற்கணும், வீடு விற்கணும்னு சில அன்பர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதம் சொத்து விலை போகும், நல்ல விலை போகும். எதிர்பார்த்ததை விட அதிகமான விலை போகும். தாராளமாக அதை முடிக்கக்கூடிய தருணம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த சனி பகவான் உங்களுக்கு 11ல் இருந்தாலும் பார்வை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். 5ஆம் இடம் அப்படின்னும் பொழுது புத்திர புத்திரிகள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். இப்போ அங்கே போய் சனி பார்க்குறார் அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும். அவங்க படிக்கிற இடத்துல இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவோ அல்லது மற்ற பிள்ளைகள் மூலமாகவோ ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். அல்லது பூர்வீக சொத்தில் யாராவது உங்களுக்கு ஆட்டையை போடுறதுக்கு எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் தப்பாக இது பண்ணிட்டீங்க, வாங்க மறுபடியும் அளக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க உங்களை கூப்பிடலாம், பிரச்சனையை கொண்டு வரலாம். ஆனால் குலதெய்வத்தினுடைய அருளால் உங்களுக்கு வந்து எதுவும் எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், பயப்படாதீங்க. ஏன்னா செவ்வாயை சனி பார்க்குறார். செவ்வாயை சனி பார்க்குறதால இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, இந்த யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி, ப்ரைவேட் செக்யூரிட்டி, இதிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரசாயனத்துறையில் இருப்பவர்கள், விவசாயத்துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிரச்சனைகள் வரும். இந்த அது குறிப்பாக இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நிற்க நேரம் இல்லை, நான் அவ்வளோ பிஸி அப்படின்னுவீங்க. ஆனால் பார்த்தா சம்பாத்தியம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதம் பெருசாக இல்லைங்க, போன மாதத்தை விட இந்த மாதம் கம்மி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். அந்த பிரிவினர், குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு மட்டும், ஆனால் எல்லாருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலை. பட் இருந்த போதிலும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராசி அன்பர்கள் 20, 21, 22 சந்திராஷ்டம நாள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை அதிலேயே சால்வ் ஆகிடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இப்போ 7ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 5ல் இருக்கார், 4ல் கேதுவோடு இருக்கார். அதனால் முதல் 12 நாள் பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, கூட்டு தொழிலில் பிரச்சனைன்னு. ஆனால் 12 தேதிக்கு பிறகு, ஆடி 12 தேதிக்கு பிறகு நிச்சயமாக எல்லாம் சுமூகமான ஒரு சூழலாக மாறிவிடும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். தொழிலில் சாதிக்கப் போகிறீர்கள். உத்தியோகத்திலும் நல்ல ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, சமூகத்தில் நல்ல பேர் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான நேரம்.
சாதிக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.